உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் ஜோதிடம் சார்ந்து, அதை கிரக பயிற்சிகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, அது போக ஆன்மீக தகவல்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியும் ஒரு தனித்துவமான நிகழ்ச்சி தான். என்ன ஒரு விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், இந்த மாந்தி அப்படின்ற ஒரு கிரகத்தை எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக உங்கள்கிட்ட சொல்லலான்றதுக்காக தான். இந்த மாந்தியோட முக்கியத்துவம் வந்து ஒரு ஜோதிடராக எங்களுக்கு நல்லா தெரியும். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்னே, இப்போ நம்ம தமிழ்நாடு தவிர்த்து மற்ற மாநிலங்களில், அதாவது கேரளா, ஆந்திரா, நார்த் இந்தியா கூட வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் கணிக்கும் போதே வந்து மாந்தியை குறிப்பிட்டுருவாங்க. ஜாதகத்தில் மாந்தி இந்த இடத்துல நிற்க, இந்த ராசி மண்டல ராசி கட்டத்தில் நிற்கிது அப்படின்றத குறிப்பிட்டுருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம அதை மென்ஷன் பண்ணுறது இல்லை. அது தேவைப்படும் பட்சத்தில் தான் நம்ம கணக்கு பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு அசுப கிரகம். அதாவது சனி, அசுப கிரகங்கள் நிறைய உண்டு. சனி, ராகு, செவ்வாய், சூரியன் எல்லாமே அசுப கிரகங்கள் தான். அதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். பஞ்ச பஞ்சபூத கிரகங்களை அதை நம்ம எடுத்துகிட்டு அதை நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அந்த மாந்தி கணக்கீடு மட்டும் தனி ஒரு கணக்கீடு, அதை நம்ம வந்து ஏன் மென்ஷன் பண்ணாமல் விடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு அது வந்து அசுபத்துவமான கிரகம். அதில் பார்வையிலே நம்ம படக்கூடாது, நம்மளும் படக்கூடாது, அது நான் அதோட பார்வையில் நம்மளும் படக்கூடாதுன்ற அளவுக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை மென்ஷன் பண்ணுறது கிடையாது. தேவைப்படும் பட்சத்தில் மட்டும்தான் நம்ம அதை கணக்கிட்டு அது எந்த ராசி ராசிக்கு எங்கே நிற்குது, லக்னத்துக்கு எங்கே நிற்குது அப்படின்றது, ஜாதகத்தில் எங்கே இருக்குன்றதை பார்த்து அதுக்கான பலன்களும் தீர்வுகளும் நம்ம போவோம். எதுக்கு தேவைப்படும் கிர மாந்தி வந்து எதுக்காக தேவைப்படும் அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு செய்வினை கோளாறு, அதாவது ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால ஒருத்தரை பாதிக்க பாதிக்கப்பட்டிருக்காரா அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு அவரோட ஊழ்வினை கர்ம வினைகள் காரணமாக ஒருத்தர் வந்து செய்வினை தோஷத்தால் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா கண்டிப்பான முறையில் மாந்தியை நம்ம எங்கே இருக்குன்னு தெரியணும். ஒரு கட்ட அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஜாதகர் மாந்தி, அதாவது செய்வினை கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்காரு, படலை அப்படின்ற ஒரு முடிவுக்கே வர முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், அமானுஷமான விஷயங்கள், இந்த மாந்திரிகம், இந்த செய்வினை கோளாறுகள், ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு ஜாதகர் ஆட்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் மாந்தி. ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமான ஒரு மாந்தி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த நிலையில் இருந்தால் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அது நம்மளோட நம்ம பிறக்கிற நாளை பொறுத்து, நேரத்தை பொறுத்து அது குறி நம்மளோட ராசி பன்னெண்டு ராசி மண்டலத்தில் ஒரு ராசியில் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ அது அந்த ராசியில் இருந்தால் நமக்கு யோகமாக பா பாவமா அப்படின்றத பார்க்க போகிறோம்.
அதை வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையான பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த நிலையில இருந்தால் என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத நம்ம கூடுதலாக பார்க்க போகிறோம். மாந்தி ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்தால் யோகத்தையுமே கூட செய்யும், அதில் சந்தேகம் இல்லை. சில இடங்கள்ல இருந்தால் மட்டும்தான் கடுமையான பாதகங்களை செய்யும், பாவத்தை செய்யும். சில கிரக சேர்க்கைகள், அதாவது ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம், அப்புறம் பாதகாதிபதியான கிரகம், இதோடெல்லாம் தொடர்பு மாந்திக்கு வரும்போது நிச்சயமான முறையில் அந்த ஜாதகர்களுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படும். அதற்கான நிவர்த்தி முறைகளும் இருக்குது. நம்ம அதை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமான மாந்தி நின்ற பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தெய்வ பக்தியும் கருணையும் அன்பும் கொண்ட துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாந்தி என்ன மாதிரியான பலன்களை செய்யும் அப்படின்ற பார்க்க போகிறோம். துலா ராசியுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அசுர குருவான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அசுரர்கள்லாம் தலைவன் அப்படின்றதுனால வந்து மாந்திக்கும் அவர் தலைவன் தான். இன்னும் சொல்ல போனால் மாந்தியோட தகப்பன்னு சொல்லக்கூடிய சனிக்கும் அவர் தான் தலைவன். அசுபகிரகங்கள் அனைவருக்குமே வந்து சுக்கிரன் தான் தலைவனாக வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அசுப கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. ஆனால் ஒரு விஷயம் இருக்குது. காலம் எப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில் நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாமே உண்டு. நல்ல நேரத்தில் கெட்ட நேரம் உண்டு, கெட்ட நேரத்தில் நல்ல நேரம் உண்டு. எப்போ நேரம் எப்படி மாறும் அப்படின்றது வந்து நம்ம எல்லா நேரமும் ப்ரிடிக்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த மாந்தியோட நிலையை நீங்கள் கண்டிப்பான முறையில் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, ஜாதகத்தில் குறிப்பிட்டிருக்காங்களாம் பாருங்கள். இல்லை உங்களுக்கு நீங்கள் யோசிக்க முடியாத எதிர்பார்க்காத நெகட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்குது, எண்ணங்கள் எதிர்மறையாக நிறைய வந்துட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு ஜோதிடர் அணுகி பாருங்கள். எல்லாமே நல்லா தான் இருக்கு. நம்ம மருத்துவர்கிட்ட போகிறோம், ஒரு பிரச்சனைன்னு போகிறோம், உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு, எதுவுமே பிரச்சனையா இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனையை நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து அப்படி கண்டுபிடிக்க முடியாத ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கும் பாருங்க. நம்ம நம்ம எல்லாம் என்னடா ஜாதகம் எல்லா எந்த ஜோசியரை பார்த்தா நமக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நம்ம கஷ்டப்படுறது நமக்கு தான் தெரியுது, நமக்கு தான் ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணால் இந்த மாந்தியை கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டுருங்க. அதுதான் வந்து தீர்வு. அப்போ தான் வந்து உங்களால் நமக்கான பிரச்சனை என்னென்னு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நானும் அப்படி தான் ஒரு ஜா ஒருத்தவங்க பார்ப்போம், எல்லாமே நல்லா தான் இருக்கும், ஓகே ஃபைன் அப்படி தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம தான் இங்கே மாந்தியை குறிப்பிடுறது இல்லை ஜாதகத்தில். ஸோ அதனால் வந்து சொல்லிகிட்டு இருப்போம், இல்லை எனக்கு பிரச்சனை இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளும் அப்படி கவனித்து பார்க்கும்போது அவங்க ஃபேமிலி, அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில், தொழில் முறையில் சிக்கல், நேரம் நல்லா தான் இருக்குது, அப்புறம் ஏன் பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்ம வந்து அடுத்த கட்டமாக சரி ரைட்டு மாந்தியை செக் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அது பிரச்சனைக்குரிய நிலையில் இருக்கும். ஸோ அதை வச்சு அப்புறம் அதுக்கப்புறமா அவங்களுக்கான தீர்வுகளுக்கான வழிகாட்டுதலை நம்ம கொடுப்போம். ஸோ அதுதான் விஷயம். அதுதான் நீங்கள் என்ன தான் வந்து அசுரனுக்கெல்லாம் த தலைவனாக இருந்தாலும் உங்களுக்கும் மாந்தியோட நிலை அதோட க காலச்சூழல் பொறுத்து, அதோட கிரக சேர்க்கைகளை பொறுத்து பாதகம் செய்ய வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் வந்து பர்டிகுலராக துலா ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே மாந்தி இருக்கும் பட்சத்தில் பொதுவாக நம்ம எல்லாம் சொல்கிறது தான், அது வந்து தீர்க்க ஆயுளை கொடுக்கும், தீர்க்க ஆயுளை கொடுக்கும், நல்ல ஒரு திடகாத்திரமான உடல்நிலையை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும். இது முதல், அதாவது ராசியில் இருக்கும் பட்சத்தில். அதே நேரத்தில் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை, கொஞ்சம் குற்ற உணர்ச்சிகள், எந்த எல்லா விஷயத்துலையும் இது நம்மளால் முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மையெல்லாம் மனப்பான்மையெல்லாம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யும். தீர்காயில கொடுக்கும், அதே நேரத்தில் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் அப்படின்றது நம்ம ராசியில் இருக்கும்போது இந்த பலனை செய்யும். இதுக்கு அடுத்ததாக வந்து குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடமா வரக்கூடிய விருச்ச துலா ராசிக்கு ரெண்டாம் இடமா வரக்கூடியது வந்து விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசியில் மாந்தி தொடர்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து விருச்சிக ராசியில் மாந்தி தொடர்புடைய துலா ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து இந்த ஆன்மீகம் சார்ந்து, பக்தி சார்ந்து, இந்த மாந்திரிகம் தொடர்புடைய விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட நபர்கள், இப்படியான ஆட்களை தேடி அவங்க அவங்களோட தொடர்பில் இருக்கிறத விரும்புவாங்க. அது சம்மந்தமாக பேச விரும்புவாங்க. அது சம்மந்தமான விஷயங்களை, செய்திகளை படிக்க விரும்புவாங்க. இப்படியான தொடர்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கல்வியில் கொஞ்சம் பள்ளி கல்வியில் ஒரு தடைகளை கொடுக்கும். உயர்கல்வி நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பொதுவாகவே மாந்தியை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு பதினொன்று உபஜய ராசிகள் இருக்கும்போது நல்ல ப பலன்களை கொடுக்கும். இதில் ஆறாம் இடம் மட்டும், அந்த ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட ஆறாம் இடத்துக்கு ஸ்தான அதிபதியாக வரக்கூடிய கிரகத்தோட தொடர்போட ஆறாம் இடத்துல இருந்தாலும், இல்லை ஆறாம் இடத்துக்குரிய கிரகத்தோட சேர்ந்து வேற எங்கே இருந்தாலும் கூட சில தொந்தரவுகளுக்கு அது காரணமாக இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ம தனிச்சு ஆறாம் இடத்துல இருந்தால் நல்ல பலன் தான் செய்யும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் துலா ராசிக்கு ஐந்தாம் இடமாக வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசியில் மாந்தி அது யோக பலனை தான் செய்யும். யோகஸ்தானம், யோகஸ்தானத்தில் வந்து சனியோட வீடு, சனியோட வீடு எப்படி சனி எப்படி துலா ராசிக்கு யோகத்தை செய்யுமோ அதே போல் சனியோட புத்திரனான மாந்தியும் துலா ராசிக்காரர்களுக்கு யோக பலனை செய்யும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆறாம் இடம், அதுக்கு அடுத்ததாக ஆறாம் இடம் வந்து ஆறாம் இடத்தோட அதிபதியோட சேர்ந்தோ அசுபகரங்களோட சேர்ந்தோ மாந்தி இருந்தால் கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு வந்து இந்த செய்வினை கோளாறுகள் இருக்கின்றதுக்கான கந்திஷ்டி செய்வினை கோளாறுகள் இருக்கின்றதுக்கான அடையாளமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக எட்டாம் இடம். எட்டாம் இடம் வந்து துலா ராசிக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தானம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த துலா ராசிக்கு எட்டாம் இடமும் வரக்கூடியதும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுடைய வீடு தான். அதாவது ரிஷப ராசி. ரிஷப ராசி எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் மாந்தி போன்ற அசுப கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் வீண் பழி, அவப்பெயர்கள், என்ன சொல் செய்யாத தப்புக்கு இப்போ நம்ம பழி வாங்குற மாதிரி, சிறைவாசம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு அவங்களோட அந்த கால நிலைகள், வயது மூப்பு இதன் காரணமாக ரொம்ப சீக்கிரமாகவே வந்து சில உடல் ரீதியான கோளாறுகளையும் கொடுக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த எட்டாம் இடத்துல மாந்தி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களோ லக்னக்காரங்களோ ஒரு உயரமான இடத்துக்கு போகிறீங்க, கட்டுமானத்துக்கு போ உயரமான கட்டடங்களுக்கு போகிறீங்க, மலை பக்கம் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். இது வந்து எட்டாம் எட்டாம் இடத்துல ச மாந்தி பர்டிகுலராக மாந்தி இருக்கும் பட்சத்தில் உயரமான இடத்துல வந்து கீழே விழுறதுக்கான விழுவாங்க அப்படின்றது ஒரு ஜோதிட விதி ஒன்று உண்டு. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் ரிஸ்க் எடுக்காமல் இருந்துக்கணுன்றதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக வந்து ஒன்பதாம் இடம் ஞானஸ்தானம். அது ஒன்றும் தீவிரமான தொந்தரவுலாம் கொடுக்காது. பத்தாம் இடத்து மாந்தி எப்பயுமே நல்ல பலன் தான் செய்யும்.
தெய்வ க கர்மாக்கள், இறை பணி, அந்த மாதிரி ஒரு பக்தி ஆன்மீகம், ஒரு நல்ல இயற்கையாகவே துளாராசிக்காரர்கள் பக்தி ஆன்மீகம்லாம் ஒரு ஈடுபாடான ஆட்கள் தான். பத்தாம் இடத்து மாந்தியும் கடுமையான உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க. அந்த நேரத்தில் பக்தி சார்ந்த அறநெறி சார்ந்த நல்ல வாழ்க்கை வாழக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. முன்னாடி சொன்ன மாதிரி லாபஸ்தானத்துக்குரிய பதினோராம் இடத்துல மாந்தி அமர்ந்தாலும் யோக பலன் தான். பன்னெண்டாம் இடம் வந்து மாந்தி அமரக்கூடாது, எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் கூட. ஏன்னா பன்னெண்டாம் இடம் வந்து விரயஸ்தானம், தவறான நட்பு, வீண் விரயங்கள், உடல் ஆரோக்கிய கேடு, கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து பன்னெண்டாம் இடத்து மாந்தி கொடுக்கும். இதெல்லாம் இருந்தாலும் கூட துலா ராசிக்காரர்களுக்கு, துலா லக்னத்துக்காரர்களுக்கு அசுபகிரகங்களால் பாதிப்பு அப்படின்றது ரொம்ப குறைவு தான். உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியது சில சுபகிரகங்களும் சில அரச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்களும் தீவிரமான தொந்தரவுகளை கொடுக்கும். அது உங்களோட தசா புத்திகளை பொறுத்து, உங்களோட கிர ஜனன ஜாதகத்தை பொறுத்து அந்த பலன்கள் வந்து மாறுபடும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். மாந்தியை வச்சு இந்த நிலைகளில் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கவனித்து கவனமாக இருக்கணுன்றதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். மேலும் ஒரு நீங்கள் முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் நம்ம மாந்தி மாந்தி பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். மாந்தி வேற, குளிகன் வேற அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக ரெண்டுமே ஒன்று தான். மாந்தியும் குளிகனும் ஒன்றே தான். இந்த மாந்தியோட நேரம் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நாளிகை வந்து வரும். அந்த நாளிகையை தேர்ந்தெடுத்து அதுலேயும் சில விஷயங்கள் நம்ம வந்து செய்கிறதுனால நல்ல பலன்கள் நம்ம அடைய முடியும். அதாவது சுபகாரியங்கள் அப்படின்னு அசுப காரியங்களை மட்டும் செய்யக்கூடாது, சுபகாரியங்களையும் ஒரு பர்டிகுலரான விஷயங்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற சில கணக்குகள்லாம் இருக்குது. என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பொறுத்து நமக்கான அந்த அந்த மாந்தியோட நே மாந்தியையும் நம்ம வந்து சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். முல்லை முள்ளால் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கிரகங்களால் வரக்கூடிய கோளாறுகளை கிரகங்களை வச்சு தான் நம்ம சரி பண்ணிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சூரியனால் வர பிரச்சனையை குருவால் சரி பண்ணலாம், குருவால் வர பிரச்சனையை சுக்கிரனால் சரி பண்ணலாம், செவ்வாயால் சரி பண்ணலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. செவ்வாயால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா குருவால் சரி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி கிரகங்களோட கொடுக்கக்கூடிய தோஷங்களையும் சங்கடங்களையும் நம்ம வந்து கிரகங்களை வச்சே தான் நம்ம சரி பண்ணிக்கவும் முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நன்மை தன்மைகளும் உண்டு, பாதகத்தன்மைகளும் உண்டு. எப்படி நம்ம பயன்படுத்துகிறோன்றதை பொறுத்து தான் நம்மளோட வெற்றி இருக்குது. இது வந்து ஒரு சராசரி மனிதர்களாக, ஜோதிடத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு சராசரி மக்களாக இதை நீங்கள் உணர்ந்து தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு தேர்ந்த ஜோதிடர்களால் உங்களுக்கான இந்த விஷயங்களை உங்களுக்கு உங்களுக்கான சரியான முறை, எந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை செய்யும், எந்த கிரகத்தோட நேரத்தில் என்ன விஷயத்தை நம்ம செய்யலாம், என்ன தசாபுத்தி காலங்கள் என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும், என்னென்ன தசாபுத்தி காலங்கள் என்னென்ன விஷயத்தை தைரியமாக செய்யலாம் அப்படின்ற கைடன்ஸ்லாம் கொடுக்க முடியும். இதில் பர்டிகுலராக இந்த மாந்தி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி, குளிகன் இதில் வந்து அசுப காரியங்கள், அதாவது நம்ம ஜாதகம் வெளிப்படையாக பார்க்கும்போது நல்லா இருக்குது, இதில் எதுவும் தொந்தரவு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்க நேரத்துலையும் நமக்கு ஏதாவது பாதிப்புகள், அதாவது உடல் ரீதியான பாதிப்பாக இருக்கலாம், கடன் தொழில் சார்ந்த பாதிப்புகளாக இருக்கலாம், கடன் சார்ந்த பாதிப்புகளாக இருக்கலாம், உறவு ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம். நல்லா ஜாதகம் நல்லா இருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு வரும்போது தான் சரி அடுத்த கட்டமாக தான் வந்து நம்ம வந்து மாந்தியை செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கும்போது அது கண்டிப்பாக அதுதான் ஒரு காரணமாக இருக்குன்றதை நம்ம வந்து கண்ணை மூடிட்டு சொல்ல முடியும். எல்லாமே ஜாதக நிலையில் பொதுவான ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா மாந்தியை கணக்கிட்டு பார்த்து தான் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு அங்கே தான் எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து ஒரு நீங்கள் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, என்ன பார்த்தாலும் ஜாதகத்தில் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் கஷ்டப்படுறது எனக்கு தான் தெரியும் அப்படின்ற வருத்தம் இருக்கிறவங்க சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளே இருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய மாந்தி, உங்கள் விதி, மதி, கதி இந்த மூன்று நிலைகள்லையும் உங்களுக்கு மாந்தி என்ன ரோல் பண்ணுது, உங்களுக்கு அது தொந்தரவு தான் பண்ணுதா, இல்லை யோகத்தை செய்கிற நிலையில் இருக்கா, இல்லை எதுவுமே பிரச்சனை இல்லையா, வேறு எதுவும் காரணங்கள் இருக்கா, இப்படின்ற விஷயங்களை இன்னும் தெள்ள தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவ நான் தயாராக இருக்கிறேன். நன்றி மக்களை, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம்.